Hello, hi sir.
ஆ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன் சார். நீங்க பண்ணும்போது நான் இருக்க மாட்டேங்கிறேன், நான் பண்ணும்போது நீங்க இருக்க மாட்டேங்க, இப்படியே போயிட்டு இருக்கு சார்.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சார் வந்து ஒரு வாரம் நம்மளும் பேசணும் பேசணும் முடியாம போயிடுச்சு.
சரி சரி, ஓகே ஓகே. ஸோ இப்போ எத்தனை நாள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிருக்கீங்க? முப்பது நாள் எனக்கு சொன்னீங்க எனக்கு ஒரு வாரம் முன்னாடி.
ஆமா, இப்போ ஃபார்ட்டி டேஸ்க்குள்ள இருக்கும்.
ஓகே, இருக்கு. சரி, ஓகே ஓகே. இப்போ மொத்தமா வந்து நைன் கேஜிஸ் வெயிட் லாஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆமா சார்.
சரி, ஓகே ஓகே. சரி, உங்களுக்கு இப்போ இந்த நைன் கேஜிஸ்ல ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், ஹெல்த் வைஸ் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்?
இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்னா பீரியட்.
ஓகே
பீரியட் வந்து கரெக்டா அந்த டுவெண்ட்டி எயிட் டேஸ் நான் எனக்கு வராது, முப்பது நாள் முப்பத்தஞ்சு அப்படி வந்துச்சுன்னு சொன்னேன்ல, இப்ப வந்து அந்த டுவெண்ட்டி எயிட் டேஸே எனக்கு வந்துருச்சு.
ஓகே ஓகே ஆ
ரெண்டாம் தேதி வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா நவம்பர் ரெண்டு தானே வரணும், நான் நவம்பர் ரெண்டு வரல, அக்டோபர் தேர்ட்டி அன்னைக்கே வந்துருச்சு.
சரி, ஓகே ஓகே. இல்ல
அது கரெக்டா அந்த டுவெண்ட்டி எயிட் டேஸ்.
சரி, ஓகே, சூப்பர் சூப்பர்.
அது ஒண்ணு.
ம்
வேற எனக்கு இன்ச் லாஸ் ஆயிருக்கு.
Super super. Okay
dress எல்லாமே இப்ப எனக்கு தொலை தொலைன்னு இருக்குன்ட்டு நான் இப்போ XL இல்ல ஃபைவ் எக்ஸ்எல் சிக்ஸ் எக்ஸ்எல் வாங்கி போட்டு விட்டு இருந்தவ இப்ப அதெல்லாமே நான் ரிட்டர்ன் பண்றேன்.
okay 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 okay
அந்த மாதிரி. வேற பசி, முதல்ல பசிக்காது, மணி அடிச்சா சோறு மாதிரி, மணி அடிச்சுச்சா சோத்து.
okay ஆ.